குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. என் அப்பா அம்மாவிற்கும் என் பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். என் குரு Maheshwari Sarguru மேடத்துக்கும் என் பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஐந்து கரத்தினை யானை முகத்தினை இந்த நிலம்பெரு போலுமீட்டனை நந்தி மகந்தினை ஞான குழந்தினை புந்தியில் வைத்து அடி போட்டுகின்றேனே. சுக்லாம்பதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசந்த வதனாம் தியாயே சர்வ விக்னோபசாந்தையே. சர்வ விக்னங்களையும் களைகின்ற விநாயகர் பெருமானே, உன்னுடைய பிரகாசமான முகம் எங்களுக்கு மகிழ்ச்சி உண்டாக்குகிறது. அப்போ நம்ம விநாயகரோட ஒளி பொருந்திய முகத்தை பார்த்தா சந்தோஷம் தானுங்களே. பாலும் தெளித்தேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலமிசை துங்க கரிமுகத்து துமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா என்று விநாயகர் பெருமானை வணங்குகின்றேன். இந்த பாடலை பாடி அவ்வை பாட்டியும் வணங்குகின்றேன். இதை கேட்டுக்கொண்டிருக்கின்ற உங்களுக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். இந்த பாட்டில் ஒரு சூட்சமம் இருக்குதுங்க. அது என்னன்னா, பாட்டிக்கு சங்கத்தமிழ் மூன்றும் விநாயகர் தான் கொடுத்தார். சங்கத்தமிழ் மூன்றும் என்ன? ஏழு இசை நாடகம். விநாயகர் கொடுத்த சங்கத்தமிழ் பாட்டி நமக்கு கொடுத்துருக்காங்க. இனிமேல் நாம தான் பத்திரமாக பாதுகாத்து அடுத்த தலைமுறைக்கு கொடுக்கணுங்க. விநாயகர் புராணம் பற்றி நான் சொல்ல போகிறேங்க. வியாச முனிவர் பார்க்க முனிவருக்கு விநாயகர் பெருமைகள் சொல்லுகின்றார். பார்க்க முனிவர் அதை விநாயகர் புராணமாக எழுதினார். அதிலே 12,000 ஸ்லோகங்கள் உண்டு. 2 காண்டமாக பிரிந்துள்ளது. உபாசனா காண்டம், லீலா காண்டம். உபாசனா காண்டத்தில் மும்மூர்த்திகளாகிய சிவன், பிரம்மா, விஷ்ணு இவங்கள் அனைவரும் விநாயகரை கும்பிடுவதாக சொல்லப்படுகிறது. லீலா காண்டத்தில் விநாயகரின் லீலைகள் சொல்லப்படுகிறது. இது மட்டும் இல்லாமல் சிவமகாபுராணம், சிவபுராணம், மத்ஸ்ய புராணம், வராக புராணம், ஸ்கந்த புராணம், லிங்க புராணம் விநாயகரின் பெருமைகள் சொல்லப்படுகிறது. விநாயகருக்கு ஏன் அருகம்புல் மாலை போடுகின்றோம், அதை பற்றி தெரிஞ்சுக்கலாங்களா? ஒரு முறை யமனின் மகன் அனலாசுரன் தேவர்களின் உடம்பில் புகுந்து அவர்கள் சக்தியை உறிஞ்சி அட்டகாசம் செய்தான். தேவர்கள் எல்லோரும் விநாயகரிடம் சென்று முறையிட்டனர். விநாயகர் அனலாசுரன் போர் செய்து அவனை விழுங்கிவிட்டார். அதனால் விநாயகரின் உடல் அனல் போன்று கொதித்தது.
தேவர்கள் எல்லோரும் குடம் குடமாக தண்ணீரை ஊற்றினர். ஆனாலும் சூடு குறையவில்லை. குளிர்ச்சியான நிலாவை பக்கத்திலே விட்டனர். ஆனாலும் சூடு குறையவில்லை. இதை கேள்விப்பட்ட சக்தி வாய்ந்த சப்த ரிஷிகள் 7 பேரும் ஒரு சான் அளவில் 21 அருகம்புல் சேர்த்து மாலையாக விநாயகருக்கு அணிவித்தனர். உடனடியாக விநாயகரின் சூடு குறைந்தது. மகிழ்ச்சியடைந்த விநாயகர் தேவர்களை ஆசீர்வதித்தார். உங்கள் அனைவருக்கும் வெற்றி உண்டாகட்டும். யாரானாலும் அருகம்புல் மாலை போடுபவர்களுக்கு விக்னங்களை, அதாவது தடைகளை களைவேன், வெற்றியை உண்டாகுவேன் என்று ஆசீர்வதித்தார். இதுதான் விநாயகருக்கு அருகம்புல் மாலை அணிவிப்பதன் காரணமாகும். ஆகவே விநாயகருக்கு அருகம்புல் மாலை போட வேண்டும். போட முடியாதவர்கள் அருகம்புல் கொஞ்சம் வைத்தாலும் உத்தமம். இனிமேல் நாம் அருகம்புல் மாலை போடலாங்களா?
கண்டிப்பா போடலாம்.
இறைவனுக்கு படைக்கப்படும் உணவு தான் நைவேத்தியங்க. விநாயகருக்கு பிடிச்ச நைவேத்தியம் 7 இருக்குது. கொலக்கட்டை, அவல், லட்டு, சுண்டல், பழம், எள்ளுண்டை, இனிப்பு பொங்கல், இதெல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கு. அவருக்கு நைவேத்தியம் செய்ததை தான் நமக்கு பிரசாதமாக தந்துடுறாங்க. விநாயகரின் பக்தர் ஒருவர் அருகம்புல்லே நைவேத்தியமாக படைத்திருக்கிறார். அந்த அதிசய கதை பற்றி தெரிஞ்சுக்கலாங்களா? ஒரு முறை ஜனக மகாராஜா அரண்மனைக்கு நித்திய சஞ்சாரியான நாரதன் வந்தார். எப்பொழுதும் நாராயண நாராயண என்று உலகத்தையே சுற்றி வந்தால நித்திய சஞ்சாரின்னு சொல்கிறோம். ஜனக மகாராஜா அரண்மனைக்கு நாரதர் வந்தார் இல்லையா? ஜனகர் வணக்கம் செய்யாம கண்டு கொள்ளாமல் அலட்சியம் செஞ்சார். இப்போ நம்ம யாராச்சும் வீட்டுக்கு போனால் அவங்க வணக்கம் செய்யாமல் கண்டு கொள்ளாமல் அலட்சியம் செஞ்சால் நம்மளுக்கு கோவம் தானுங்களே. ஆனால் நாரதருக்கு கோவமே வரல. நாரதர் பொன்முறுவலுடன் ஜனகரை ஆசீர்வதித்தார். மன்னாதி மன்னனே, பகவானின் திருநாளே நீ நற்பாகியங்களை அடைந்துள்ளாய். இன்னும் பல தான தர்மங்கள் செய்து உயர்ந்திடுவாயாக என்று ஆசீர்வதித்தார். உடனே ஜனக மகாராஜா சிரித்து கொண்டே, பகவான் என்று யாரும் தனியாக இல்லை நாரதரே, வேதத்தின் கூற்றுப்படி நமக்கு நாமே கடவுள் என்று ஆணவத்துடன் சொன்னார். நாரதர் உமக்கு புத்தி வரட்டும் என்று சொல்லிவிட்டு வெளியேறினார். நாரதர் கௌண்டின்ய முனிவருடைய ஆசிரமத்துக்கு சென்று அங்கிருந்த கணபதி கடவுளை வணங்கினார். தான் கையில் வைத்திருக்கும் மகதியாழ் கொண்டு இசையெழுப்பினார். இசையெழுப்பி கணபதி பாடி ஜனகன் ஆணவத்தையும் விநாயகரிடம் முறையிட்டார். விநாயகர் மௌனமாக கேட்டுட்டார். வயதான நோயுற்ற வேதர் கோலத்தில் ஜனகன் அரண்மனைக்கு சென்றார் விநாயகர். காவலாளியிடம் தான் வந்திருப்பதை அரசிடம் சொல்லுங்கள் என்றார். ஜனகரும் அவரை உள்ளே வர சொல்லி சொன்னார். மகாதத்துடன் வந்திருக்கின்ற அந்த வேதரை பார்த்து வியப்புடன் ஜனகர் கேட்கிறார், உனக்கு என்னப்பா வேணும் அப்படின்னு கேட்கிறார். உடனே இந்த வேதன் சொன்னார், எனக்கு ரொம்ப பசிக்குது, சாப்பாடு போடுங்க. உடனே வேலையாட்கள்லாம்
இலை போட்டு தலவாழை இலை.
தலைவாழையெல்லாம் போட்டு சாப்பாடு பரிமாறினாங்க. ஆனால் அவருக்கு பசியே குறையல. அரண்மனையில் இருக்கிற முழு சாப்பாடு கொண்டு வந்து போட்டும் பசி தீரல. உடனே பக்கத்து இந்த வேலையாட்கள்லாம் பயந்து போய் தள்ளி நின்ட்டாங்க. நம்மளையும் இவர் விழுங்கிடுவாரோ அப்படின்னு பயந்து போய் தள்ளி நின்ட்டாங்க. சகல உலகங்களையும் வயிற்றுக்குள் வைத்திருக்கும் விநாயகருக்கு பசியே குறையல. ஜனகர் வெளாம்பழத்தை விழுங்கின ஆன மாதிரி இருக்கிறானே, இவனுக்கு எப்படிப்பா நம்ம சாப்பாடு போடுறது? ஜனகர் அந்த வயசான வைத்தியர் பக்கத்தில் வந்து விநாயகர் தானே வைத்தியராக வந்திருக்கார். அவர் பக்கத்தில் வந்து, நீ போய் உன் பசி போக்குறவங்க வீட்டில் போய் சாப்பிடுப்பா. விநாயகர் தன்னுடைய பக்தனான ஒரு ஏழை இந்தனுடைய வீட்டுக்குள்ளே போகிறார். எனக்கு ரொம்ப பசிக்குது, சாப்பாடு போடுங்க. உடனே அந்த ஏழை இந்தனுடைய மனைவி, எங்கள் கிட்டே ஒன்றும் இல்லை, ஆனால் நான் என்னோட இஷ்ட தெய்வமான கணபதிக்கு படைச்ச அருகம்புல் தவிர வேறு ஒன்றுமே இல்லைங்க சுவாமி. சரி பரவாயில்ல தாங்க, நான் சாப்பிட்டுக்கிறேன். சாப்பிட்டாரு. சாப்பிட்டோன்னே பசி போயிடுச்சு. பசி போனோடனே ஒரு அதிசயம் நடக்குது. என்ன அதிசயம் தெரியுங்களா? மேலே அந்த ஏழைந்தனோட வீட்டுக்குள்ளே பொன் காதுகளாக கொட்டுது. வீடு அரண்மனை மாதிரி மாறிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் மிதிலாபுரி முழுவதுமே செல்வ செழிப்பா மாறினோடனே ஜனமகாராஜா அரண்மனை இன்னும் செல்வ செழிப்பா மாறினோடனே ஜனமகாராஜா தன்னுடைய ஞான திருஷ்டியாக தெரிஞ்சுக்கிறாரு. வந்திருக்கிறது சாதாரண ஆள் இல்லை, விநாயகர் பெருமானே வந்திருக்காரு அப்படின்னு ஓடி போய் அவர் காலை சாஷ்டாங்கமாக அந்த வேதியர் காலை வந்து நமஸ்காரம் பண்ணுறார். இனிமேல் நம்மளுக்கு புரியுதுங்களா? ஆணவம் போயிடுச்சுன்னா நம்மளுக்கு எல்லாம் கிடச்சிரும். விநாயகர் பெருமான் அருகம்புல்லே நைவேத்தியமாக பண்ண கதை இதுதாங்க. அதனால் இன்னைக்கு நம்ம அருகம்புல்ல பிரசாதமாக நம்ம எடுத்துட்டோம். எப்படி அருகம்புல் ஜூஸாக குடிக்கிறோம், அருகம்புல் பொரியெல்லாம் சாப்பிட்றோம். சரி தானுங்களே. விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நானும் அருகம்புல் சாப்பிட்டேங்க, நல்லா இருந்துச்சு. நீங்களும் சாப்பிட்டு பாருங்க.
சாப்பிட்றோம். ஓ எஸ்.
சிறு குழந்தைகளாக இருந்தபொழுது விநாயகர் முருகன் இருவரும் தங்களுடைய தாய் தந்தையான பார்வதி பரமேஸ்வரன் விளையாடி கொண்டிருந்தனர். அப்போ நித்திய சஞ்சாரியான நாரதன் நாராயண நாராயண என்றபடி உள்ளே வந்தார். வணக்கம் இறைவன், எனக்கு ஒரு அதிசய கனி ஒன்று கிடைத்தது, அது உங்கள் குழந்தைகளுக்கு கொடுக்கலாம் என்று வந்தேன். வாரும் வாரும் நாரதரே, உமக்கு களங்கம் சேர்க்க வேற இடம் கிடைக்கலையா? கைலாயம்தான் கிடைத்ததா? அப்படியெல்லாம் இல்லை இறைவன், என்னை தயவு செய்து தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம் என்று சிரித்தபடியே கூறினார்.
சிவ சிவ சுவாமி, இது ஞானக்கனி அல்லவா? தாங்கள் உண்டாலே இது யாவன் மூன்றமாதான். ஆனால் தாங்களே உண்டட்டும். இல்லை நாரதரே, உமையவள் கூறினது போல் தன் பிள்ளைகள் உண்டட்டும். ஆனால் ஒரு கனிதான் உள்ளது. ஒரு சிறு போட்டி ஒன்று வைப்போம். இந்த உலகத்தை யார் முதலில் சுற்றி வருகிறார்களோ அவர்களுக்கு நாம் இந்த கனி கொடுத்து விடுவோம். முருகன் அவ்வளோதானே, இதோ உன்னோடு சுற்றி வருகிறேன். அங்கு விளையாடி கொண்டிருந்த மயிலை ஏறி சென்றார். விநாயகர் நாரதரும் சென்று, நாரதரே, அம்மையப்பன் என்றால் என்ன? அம்மையப்பன் என்றால் அந்த உலகம். இந்த உலகம் என்றால் என்ன? அந்த உலகம் என்றால் அம்மையப்பன். அப்படியானால் அம்மையப்பனை சுற்றி வந்தால் இந்த உலகத்தையே சுற்றி வரும் தானே. நாரதர் சற்றே சொன்னவுடன் ஆமாம் ஆமாம் என்று கூறினார். விநாயகரும் களிப்புடனே தன்னுடைய அம்மையப்பனாகிய சிவபெருமானையும் உமையவளையும் சுற்றி வந்து மாங்கனை பறித்து கொண்டு சென்று விட்டார். இல்லை இல்லை, பெற்றுக்கொண்டு சாப்பிட தொடங்கிவிட்டார். அப்போ சற்று தாமதமாக வந்த முருகன் பழனியிலே போய் உட்கார்ந்து கோபித்த கதையும் ஞான பழமான கதையும் நம்ம அனைவருக்கும் தெரிந்த கதைதான். தம்பியை ஞான பழமாக்கியவன் முழு முழு கடவுளான விநாயகர் பெருமான் தான். விநாயகர் பிறந்த கதையை தெரிஞ்சுக்கலாங்களா? சிவமகாபுராணத்தில் பிள்ளையார் பிறந்த கதை எப்படி சொல்லப்படுகிறது. ஒரு முறை பார்வதி தேவி தோழிகளுடன் இருந்தபோது தோழி விஜயை, அம்மா, உங்க நாதர் சிவபெருமானுக்கு நந்தி பிரிங்கி போன்ற சிவகணங்கள் காவலுக்கு இருக்கின்றனர். ஆனால் உங்களுக்கு காவல் கணம் என்று யாரும் இல்லையே. யோசித்த பார்வதி தேவி தண்ணீர் அடங்குகின்ற வரை தன் மீது தேக்கெடுத்த மஞ்சள் நலுங்கு பொடியை வைத்து துந்தி உருவத்துடன் மணி தெய்வத்தையும் தன்னோட கணவன் சிவபெருமானின் அம்சமாக மூன்று கண்களும் அதாவது நெற்றி கண்ணையும் சேர்த்து, அடுத்ததாவது தன்னோட தமையன் நாராயணன் அம்சமாக கஜேந்திரன் முகத்தையும் படைத்தார். ஒரு குழந்தை பொம்மையை படைத்தாள். இல்லை இல்லை, குழந்தை பொம்மை இல்லை, பிரியமான புத்திரனை படைத்தாள். சரிதானுங்களே, என் பிரியமான புத்திரனே என்ற அழைத்துடன் தன்னுடைய யானை தலையை வேகமாக ஆடியது குழந்தை.
சரிதான்.
என் கட்டளை இல்லாமல் எவரையும் உள்ளே நுழைய விடாதே. சரியம்மா என்று குழந்தை தன் அந்த புறத்தின் வாசலில் தண்ணீர் அணுகின்ற வரை காவலுக்கு இருக்க சொன்னவுடன் குழந்தை விநாயகர் சமர்த்தாக அமர்ந்திருந்தான். அந்த சமயத்திலே சிவபெருமான் அந்த புறத்துக்குள்ளே வேகமாக உள்ளே வர வாசலில் அமர்ந்திருந்த குழந்தை விநாயகன் தடுத்தான். இந்த பிள்ளையாரின் கடும் கோபத்துடன் கண்களை விரித்த சிவபெருமான், என்னை தடுக்க நீ யார் என்று கேட்டார். என் அன்னையின் ஆணைப்படி நான் அமர்ந்திருக்கின்றேன். எவரையும் அன்னையின் அனுமதி இல்லாமல் உள்ளே வரக்கூடாது. நீங்கள் யார் என்று கேட்டார். இன்னமும் கோபத்துடன் நான் பார்வதியின் கணவன் சிவன் என்றார். நான் பார்வதியின் பிள்ளை விநாயகன் என்றார் விநாயகர். இருவருக்கும் இடையே வாய்ச்சொன்னை முற்றியது. கோபத்திலே தன் சூலத்தை வேகமாக எறிந்தார் சிவபெருமான். குழந்தை விநாயகர் இமைக்கும் நேரத்திலே தன் கையிலே இந்த உலக்கையை கதியாக்கி வீச சூலம் தவிடு பொடியாகியது. சிவபெருமான் தன் சிவகணங்களை அழைத்து அச்சிறு பிள்ளை அடக்குங்கள் என்று கூர்ந்து சென்றார்.
விநாயகரும் அனைவரிடம் சண்டை போட்டு ஒற்றை அழகென்று நின்று சமாளித்து கொண்டிருந்தான். இந்த கலைபத்தை தடுக்கும் விதமாக நாராயணன் ஆகிய திருமாலும் வந்து தனது பங்குக்கு தன்னுடைய சுதர்சன சக்கரத்தை வீச அதையும் சிறிய ஜெம்ஸ் மிட்டாய் மாதிரி விழுங்கிவிட்டார் குழந்தை விநாயகர். பார்த்து கொண்டிருந்த சிவபெருமான் தன்னோட பின்னாகளுடன் வர அந்த பின்னாகவளையும் முறித்தான் குழந்தை விநாயகர். ஆக இந்த திருவிளையாடற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கும்படியாக நாரதர் நாராயண நாராயண என்றபடி உள்ளே வந்தார். சுவாமியின் பிள்ளை, அன்னையின் பிள்ளை, அன்னையின் கட்டளை நிறைவேற்றுபவன், இவனை வணங்கி சிநேகத்துடன் பேசுங்கள், எல்லாம் நலமாக முடியும் என்றார். அந்த சமயத்திலே வெளியே வந்த பார்வதி தேவி அனைவரையும் பார்த்து பிரமித்து போய் நின்றாள். சிவபெருமானும் நடந்ததெல்லாம் கேள்விப்பட்ட பார்வதி தேவி ஆனந்தத்துடன் சிவபெருமானை பார்த்தார். சிவபெருமானும் மகிழ்ச்சியுடன் குழந்தை விநாயகன் அருகில் சென்றார். பார்வதியின் பிள்ளை இனிமேல் நம் பிள்ளை, வாயின் மடியிலே வந்து அமர்ந்து கொள் என்றார். குட்டி பிள்ளையும் சிவபெருமானின் வலது மடியிலே சென்று அமர்ந்து தன் தந்தையின் முகத்தை பார்த்து சிரித்தது. பார்வதி படைத்த இப்பிள்ளையாரே இனிமேல் முழு முழு கடவுளாக இருப்பான். இவனே முழு முழு தலைவன். இவனை வணங்கி பின்பு எங்களையும் நீங்கள் வணங்க வேண்டும். முதலில் பிள்ளையாரை வணங்கி பூஜித்து பின் செயல்களெல்லாம் வெற்றி அடையும், விக்னங்களை களைந்திடுவான் இந்த விநாயகன் என்று தன்னுடைய அருள் வாக்கை தந்தார். தன் சுதர்சன சக்கரத்தை விநாயகன் அருகில் வந்த திருமால், என் சக்கரத்தை கொடு ஒரு மகனே என்றார். கடகட சிரித்த விநாயகர், மாமா, தாங்கள் இரண்டு கைகளையும் தாங்கள் இரண்டு காதுகளையும் மாட்டி பிடித்தபடியே 3 முறை உட்கார்ந்து உட்கார்ந்து கர்ணம் போடுங்கள், நான் தருகிறேன் என்றார். திருமாலும் சிரமத்துடன் 3 முறை உட்கார்ந்து உட்கார்ந்து கர்ணம் போட்ட காட்சியை பார்த்து சிரித்தார் விநாயகர். தோப்பு கர்ணம் பிரமாதம் போங்க மாமா என்று மீண்டும் சிரிக்க அவர் விழுங்கிய சுதர்சன சக்கரம் ஒளியுடன் வெளியே வந்து நாராயணன் திருக்கரங்களுக்கு சென்றது. அன்பு பெரியவர்களே, பிள்ளையார் பிறந்த கதையும் பார்த்தோங்க. விநாயகருக்கு எதுக்கு தோப்பு கண்ணம் போடுற சம்பவத்தையும் பார்த்தோம். ஆகவே தோப்பு கண்ணம் போட்டால் விநாயகர் ரொம்ப மகிழ்ச்சி அடைவார். நாராயணன் சுதர்சன சக்கரமே நம்மளுக்கு கிடைக்குங்க. அதனால் இனிமேல் நம்ம தோப்பு கண்ணம் போடலாங்களா? உங்களை மாதிரி பெரியவங்க 3 முறை தோப்பு கண்ணம் போடணும். எங்களை மாதிரி குழந்தைங்க 9 முறை தோப்பு கண்ணம் போடணும். அதனால் இனிமேல் நம்ம தோப்பு கண்ணம் போடலாங்களா?
போடலாமே. ஆ ஆ.
விநாயகருக்கு ஏன் ஒரு தந்தை இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாங்களா? பிரம்மாண்ட புராணத்தில் இப்படி சொல்லப்படுகிறது.
ஒரு முறை பரசுராமர் சிவபெருமானை வணங்க என்பதால் கைலாயத்துக்கு வந்தார். எப்பொழுதும் போல குந்தை விநாயகர் வருவரும் தடுப்பதாக பரசுராமரையும் தடுத்தார். இருவருக்கும் இடையே வாய்ச்சண்டை முற்றியது. கோபத்திலே தன்மல்லை என்கின்ற பரசாயுதத்தை வீசினார். பரசாயுதம் சிவபெருமான் தன் என்பதால் தன்னோட இடது தந்தத்தால் தடுத்தார் விநாயகர். இடது தந்தம் முறிந்தது. அப்படியே ஏக தந்தராக விநாயகர் மாறினார். சிவமகாபுராணத்தில் இப்படி சொல்லப்படுகிறது. ஒரு முறை வியாச முனிவர் விநாயகரை வணங்கி, நம் மகாபாரத கதையை எழுத வேண்டும், நான் சொல்ல சொல்ல ஆறாத எழுத வேண்டும் பெருமானே, அது உங்களால் மட்டுமே முடியும், தாங்கள் தான் எழுத வேண்டும் என்றார். விநாயகர் தலையாட்டினார். ஆனால் நான் எழுந்த வேகத்துக்கு நீ சொல்ல வேண்டும் என்றார். வியாசர் அப்படியே சுவாமி, ஆனால் நான் சொல்லும்போது அந்த பாட்டின் பொன்னுடந்து எழுத வேண்டும் என்றார். விநாயகர் தலையாட்டினார். வியாசர் பாரத கதையை ஆரம்பித்தார். விநாயகரின் எழுதும் வேகத்திலே எழுத்தாணி நூனை முடிந்தது. இப்போ இருந்தால் நிறையா பேன் வச்சுருக்கோங்க, ஸ்பேர் யூஸ் பண்ணுவோம், ஏன்னா எலக்ட்ரானிக் பேட் யூஸ் பண்ணுவோம். ஆனால் அந்த காலத்துலலாம் அது இல்லை தானுங்களே. இப்போ விநாயகர் சட்டென்று தன்னுடைய வலது கரத்தால் இடது தந்தத்தை முறித்து எழுத ஆரம்பித்தார். ஆக ஏகதந்தர் ஆனதற்கு சிவமகாபுராணம் இப்படி ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கு. தெரிஞ்சுக்கிட்டோங்களா ஏன் விநாயகருக்கு ஒரு தந்தை இருக்குதுன்ட்டு? விநாயகருக்கு வாகனம் எது நம்மள எல்லாருக்கும் தெரியும் தானுங்களே. சரி சரியா சொன்னீங்க, எலிதான் வாகனம். எலி யார், எப்படி விநாயகருக்கு வாகனமாக வந்தார் என்று ஒரு ஒரு புராணங்களும் ஒரு விதமாக சொல்லப்படுகிறது. விநாயகர் புராணத்தில் லீலாகானத்தில் இப்படி சொல்லப்படுகிறது. ஒருமுறை கிரௌஞ்சன் என்ற கந்தர்வன் முனிவருடன் சாபத்தால் மூஷிக அரக்கனாக மாறினான். அதாவது எலி உருவத்துடன் அரக்கனாக மாறினான். அவனை வதம் செய்த விநாயகரன் மன்னிப்பு கேட்டதால் மூஷிகனாகிய எலியை தன் வாகனமாக மாற்றிக்கொண்டார். லிங்க புராணத்தில் இப்படி சொல்லப்படுகிறது. கஜமுகன் என்ற அசுரன் கர்வத்தினால் தேவர்களை துன்புறுத்தினான். அவனை போல் தொகுத்தார் விநாயகர். கஜமுகன் தன் மன்னிப்புப்படி விநாயகரம் கேட்க அவரும் தன் வாகனமாக மாற்றிக்கொண்டார். ஆக பழுத்துடன் உள்ள பிள்ளையார் சிறியவருமாகிய எலியை வாகனமாக மாற்றிக்கொண்டது ஆச்சரியம். சிவபெருமானுக்கு காளை வாகனமாகிய ரிஷபம், அம்மாளுக்கு சிங்க வாகனமாகிய சும்பம், பிரம்மாவுக்கு அன்னப்பறவை, விஷ்ணுவுக்கு கருடன், முருகனுக்கு மயில் வாகனம், விநாயகருக்கோ எலி என்கின்ற மூஷிகம். அப்போ மூஷிக வாகனர் விநாயகரோ முழுமுன் கடவுளாகிருந்து நம்மளை வழி நடத்துகின்றார். அவ்வை பாட்டி ஒரு நொடியிலே கைலாயத்து போன கதையை தெரிஞ்சுக்கலாங்களா?
ஒரு முறை அவ்வை பாட்டி வேக வேகமாக விநாயகருக்கு பூஜை செஞ்சுட்டு இருந்தாங்க. விநாயகருக்கு கோபம் வந்துச்சு. ஏ பாட்டி, ஏன் இவ்வளோ வேகமாக பூஜை செய்கிற? நிதானமாக செய். இல்லை நான் கைலாயத்து பொண்ணு சிவபெருமானை பார்க்க. அப்போ பெறப்பட்ட போது நான் சுந்தரமூர்த்தி நாயனார் வெள்ளை யானையில் போகிறாரு, சேரமான் பெருமான் குதிரையில் போகிறது பார்த்தேன். நான் எப்படி போகிறது? நடந்து தானே போக முடியும். ஏ பாட்டி, நீ நிதானமாக பூஜை செய், நான் உன்னைய அவங்களுக்கு முன்னாடி போய் கைலாயத்தில் விட்டுறேன். அப்போ பாட்டி சீதா கலபை என்றும் தொடங்கும் விநாயகர் அகவலை பாடுகிறார்கள். பாடி முடித்து அமர்ந்திருக்க விநாயகர் தன்னோட தும்பிக்கையால் அவ்வை பாட்டியை தூக்கி போய் கைலாயத்தில் விட்டார். ஆகவே விநாயகரின் தும்பிக்கை நம்ம அனைவருக்கும் நம்பிக்கையாக விநாயகர் அகவல் பாடினால் நம்மளுக்கு கைலாயம் தரிசனம் கிடைக்கும். உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம் சொல்லுங்க. சிவபெருமான் கங்கை நதி நீரை அகத்தியருக்கு ஒரு கமண்டலத்திலே தந்தார். அகத்தியரன் கமண்டலத்துடன் பொதிய மலைக்கு சென்று தவம் செய்தார். தென்பகுதியில் தண்ணீர் இல்லாமல் மக்கள் சென்று பிள்ளையாரிடம் முறையிட்டனர். பிள்ளையார் காகத்தின் வடிவத்தில் சென்று அகத்தியரின் கமண்டலத்தை தள்ளிவிட்டார். கமண்டலம் கவிழ்ந்தது. அதுள்ள நீரெல்லாம் வடிந்தது. கமண்டலத்தில் தள்ளிவிட்ட காகத்தை அகத்தியர் ஓடிச் சென்று அடிக்க துரத்தினார். பறந்த காகம் ஒரு சிறுவனாக மாறி நின்றது. சின்ன குட்டக்காக அகத்தியர் கையை ஓங்கினார். அப்போ சிறுவன் விநாயகர் பெருமானாக மாறி நின்று சிரித்தார். சின்ன குட்டக்காக ஓங்கின கையை தன்னுடைய தலையிலே குட்டி கொண்டார் அகத்தியர். அதனால்தான் நாமும் நம்மளோட தவறுகள் எல்லாம் மன்னிப்பபடி விநாயகரை முறையிட்டு நம்மளுடைய தலையிலே குட்டிக்கொள்ள வேண்டும், இல்லைங்களா? கமண்டலத்திலே கவிழ்ந்த நீர் மிகப்பெரிய ஆறாக பெறுகிறது. ஆகவே அகண்ட காவேரியாக பெறுகிறது. காவேரி நதி சோழ நாடிடம் பெறுகிறது. சோழ நாடு வளம் பெற்றது. ஏனெனில் அங்கே நீர் அதிகமாக விளைகிறது. தமிழகத்தின் நெற்களஞ்சியமாக சோழ தேசமாக தஞ்சாவூர் மாறியிருப்பதே காவேரி நதியே காரணம். பிள்ளையார் திருச்சி மலைக்கோட்டையில் உச்சியிலே உட்கார்ந்து காவேரி நதியை காவல் காத்திருக்கின்றார். நமக்கு காவேரி நதியை கொடுத்த பிள்ளையாருக்கு வணக்கமும் நன்றியும் எப்பவுமே சொல்லிக்கிட்டு இருக்கணுங்க. காவேரி நதி புனித தீர்த்தமாக விநாயகரும் அகத்தையும் நம்ம தந்திருக்காங்க. அது தூய்மையாக வச்சுக்கலாங்களா? முழு
வச்சுக்கலாமே. ஆ.
முழுமுதல் கடவுளான விநாயகர் பெருமான் நம்ம எல்லாவற்றையும் தருகின்றார். ஆகவே அருணகிரிநாத சுவாமிகள் தன்னுடைய திருப்புகழ் பாடுகின்ற போது விநாயகருக்கு ஒரு பதிகம் பாடிய பின்புதான் திருப்புகழை ஆரம்பித்தான். அந்த பதிகத்துடன் என் விநாயகர் புராணத்தை நிறைவு செய்கின்றேன். கைத்தல நீரகனி அப்பமோடாவல் பொறி கப்பிய கரிமுகன் அடிப்பேணி கட்டிடும் அடியவர் புத்தியில் உரைபவர் கற்பகமெனவினை கடிதேகும் மத்தமும் மதியமும் வைத்திடும் அரண் மகன் மற்பொரு திருப்புய மதையானை மத்தள வைரனை உத்தமி புதல்வனை மட்டவில் மலர்கொடு பணிவேனே. உத்தமில் அடைவினை முப்பரு கிரிதனில் முற்பரு எழுதிய முதல்வோனே. முற்பரு எரி செய்த அச்சிவன் உரை ரதம் அச்சது பொடி செய்த அதிதீரா அத்துயரது கொடு சுப்பிரமணிப்படும் அக்குண மகனிடை இபமாகி அக்குண மகளுடன் அச்சிறு முருகனை அக்கான மணமருள் பெருமாளே பெருமாளே பெருமாளே. அனைவருக்கும் என் வணக்கமும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மைக்கு தொட்டு கும்பிட்டு ஆஃப் பண்ணு மைக்.